بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அல்ஹம்துலில்லாஹி வஹதா ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மன் லா நபிய பஅதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளின் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் நல்ல அமல்களை செய்து கொள்வதற்கு அல்லாஹ் ரசூலும் பல வழிகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரசூலும் எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கிறான், வ அத்திஉல்லாஹ் வ ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு பின்பற்றுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை செய்யுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக நமக்கு அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயங்கள் சொல்லப்படுகிற போது பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கிறார். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி பல நெறிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நாம் ஒருவர் இறந்து விட்டால் மையத்தை பார்க்க செல்கிறோம், மையத்தை பார்க்க போறோம். மையத்தை பார்க்கும்போது வெறுமனே பார்த்துவிட்டு வந்து விடக்கூடாது. அந்த மையத்தை பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. ஆறு விஷயங்களுக்காக அந்த மையத்துக்காக துஆ துஆ மையத்தை பார்க்கும் பொழுது துஆ செஞ்சாங்க. ஒரு முறை உம்மு சலமாவுடைய கணவராகிய அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணித்து விட்ட செய்தி கிடைத்த போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அங்க போன பிறகு அவருக்கு ஆறு விஷயங்களை துஆ செய்றாங்க. அல்லாஹ் மக்ஃபிர் அபி சல்மா, யா அல்லாஹ் அபூ சல்மா நீ மன்னித்து விடுவாயாக. அல்லாஹ் மக்ஃபிர் அபி சல்மா, அபூ சல்மாவை நீ மன்னித்து விடுவாயாக. வர்ஃபா தர்ஜது ஃபில் மஹதி, நேர்வழி பெற்றவருடைய அந்தஸ்தில் அவர் ஒரு உயர்த்துவாயாக. வஹ்லிஃபு ஃபி உக்பிஹி ஃபில் காபிரின், அவர் விட்டு சென்றவற்றில் அவர்களுக்கு பிரதிபலனாக ஆக்கி பின்பலமாக சிறந்ததை ஆக்கி வைப்பாயாக. வகஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், எங்களையும் அவரையும் நீ மன்னிப்பாயாக, அகிலத்தை படைத்த ரப்பல் ஆலமீன். வஃப்ஸஹு லஹு ஃபி கப்ரிஹி, அவருடைய கபரை நீ விசாலமாக்குவாயாக. வ நவ்விர் லஹு ஃபீஹி, அவருடைய கபருடைய வெளி கபரிலே வெளி ஒளிமயமாக வெளிச்சமாக ஆக்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன மையத்தை பார்க்கும் பொழுது கூட அந்த மையத்தை பார்க்க போற சும்மா பார்த்துட்டு வராம அல்லாஹ்வுடைய தூதர் ஆறு விஷயங்கள் அந்த மையத்துக்காக துஆ செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, நம்முடைய வாழ்வில் நாம் போகும் பொழுது மையத்தை பார்க்க போகும் பொழுது இந்த ஆறு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போல கேட்கணும். நமக்கு பெயர் தெரியவில்லை என்றால் அல்லாஹ் மகஃபிர் லஹு என்று சொல்லி ஆரம்பித்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டதை போல அந்த துஆக்களை பேணி நடக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலும் எதை வழிகாட்டினார்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வா ஹிருதா வா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.